ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னாக்கா, சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கும் மும்பை இந்தியன்ஸ்க்கும் இடையிலான இன்றைய போட்டியில் டோனியோட ஒரு செயல் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. இதன் மூலியமாக மும்பை அணி வந்து வீழ்ச்சிக்கான மிக முக்கியமான காரணமாகவும் அது இருந்துச்சுன்னு சொல்ல முடியும். பொதுவாகவே சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கும் மும்பை இந்தியன்ஸ்க்கும் இடையிலான எல் கிளாசிக்கோ வேற லெவல் எப்பவுமே இருக்கும். இன்றைய போட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படிதான் வந்து இருக்கும்ன்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புக்கு மத்தியில் தான் இந்த போட்டி நடைபெற்றது. பொதுவாகவே வந்து மும்பை இந்தியன்ஸ் முதல்ல பேட் பண்ணும்போது தங்களுடைய முதல் 3 விக்கெட்டுகளை வந்து சூப்பராகவே வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து கைப்பற்றியிருப்பாங்க. 36 ரன்களுக்கு தான் 3 விக்கெட்டுகளை வந்து இழந்து மும்பை அணி தடுமாறும் போது தான் ஒரு சூப்பரான ஒரு பார்ட்னர்ஷிப் அமைஞ்சிருக்கும் சொல்ல முடியும். அந்த நேரத்தில் தான் திலக் வர்மாவும் சூரியகுமார் யாதவும் மிக சிறப்பான பார்ட்னர்ஷிப்பாக பில்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த நேரத்தில் ஒரு மிஸ்பீல்டு ஒன்று பண்ணியிருப்பாரு மகேந்திர சிங் தோனி. என்னப்பா இவருக்கு வயசாயிடுச்சு அவ்வளோதான் போல அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து பேசிட்டு இருக்கிற கொஞ்ச நேரத்திலே வந்து நூர் அகமது பந்து வீச்சில் ஒரு சூப்பரான ஒரு ஸ்டெம்பிங்கை பண்ணியிருப்பாரு. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய ஒரு சூப்பரான அந்த ஸ்டெம்பிங் மூலிமா மேட்சோட போக்கே மாறிச்சுன்னு சொல்ல முடியும். கிட்டத்தட்ட நல்ல பார்ட்னர்ஷிப்பில் இருந்த அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா திலக் வர்மாவும் விக்கெட்டை பறி கொடுத்திருப்பாரு. அதை தொடர்ந்து விக்கெட்டுகள் வீழ்ச்சிகளை ஏற்படுத்தியிருக்கும். குறிப்பாக சொல்ல போனோம்னாக்கா இந்த ஒரு ஸ்டெம்பிங் வந்து மும்பை அணியோடைய மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சிக்கான காரணமாக இருந்துச்சுன்னு சொல்ல முடியும். ஏன்னாக்கா ஒரு 170 ப்ளஸ் அடிச்சிருந்தாலே சென்னை சேப்பாக்கில் வந்து மிகப்பெரிய ஒரு டிஃபெண்ட் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மும்பை அணிக்கிட்ட இருந்தது. ஏன்னாக்கா அவங்க அடித்த இந்த ஸ்கோரை வச்சு அந்த அளவுக்கு போராடி இருப்பாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் வயசானாலும் டோனியோட ஸ்டப்பிங் வேற லெவலில் இருந்துச்சு. அதை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.